சேர்ந்து ஒன்றாய் நாம் நாடமைப்போம். நாம் அமைப்போம், நாம் வெல்வோம், சேர்ந்து ஒன்றாய் நாம் வெல்வோம்.
இலங்கை தேசத்தை மீண்டுமாக கட்டியெழுப்பிய எங்கள் தேசத்தின் நிகழ்ச்சி அவர்களுக்கு, மாண்புமிகு ரணில் விக்கிரமசிங்க அவர்களுக்கு, கேஸ் சிலிண்டருக்கு, எங்களுடைய உடுப்பிட்டி மக்களுக்கு, இதோ எங்கள் அன்புக்குரிய இயலும் ஸ்ரீலங்கா மேடையிலே
என்பதற்கு நன்றி கூறி சிலிண்டர் சின்னத்துக்கு மேலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது கமக்கார அதிகார சபையின் தலைவர் தியாகலிங்கம் அவர்கள் உரையாற்றி சென்ற வேளையிலே என் அன்புக்குரிய உடன்பிறப்புகளே, அன்புக்குரிய கரவெட்டி கொலின்ஸ் விளையாட்டு மைதானம் இன்று இருக்கின்றார்கள். இயலும் ஸ்ரீலங்கா மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே, எமது மண்ணின் அன்புக்குரிய பாசமிகு தலைவன் அவர்களை
උතුරේ මේ ආදරණීය ජනතාව ආමන්ත්‍රණය.
இங்கு கதாநாயகனாக வந்திருக்கும் எங்களுடைய நாட்டின் அதிமேதக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களே, இங்கு வந்திருக்கும் கௌரவ அமைச்சர் நிமால் சிறிபால டி சில்வா அவர்களே, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய தலைவர் அவர்களே, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய உறுப்பினர்களே, இணைப்பாளர்களே, அது மட்டுமல்ல இங்கு வந்திருக்கும் அதாவது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் இருந்து வந்திருக்கும் கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களே, இங்கு வந்து சென்ற கௌரவ அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் அவர்களே, இங்கு வந்திருக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய இணைப்பாளர், அமைப்பாளர்கள், ஆதரவாளர்கள், யாழ் மாவட்ட மக்கள், ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். நான் இந்த பேச்சை அதிக நேரம் எடுக்கப் போவதில்லை. ஏனென்றால் நீண்ட காலமாக, நீண்ட நேரமாக ஜனாதிபதி அவர்களை சந்திப்பதற்கு யாழ் மாவட்ட மக்கள் காத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் என்னுடைய பேச்சை சுருக்கமாக வைத்து ஒரு சில விடயங்களை மட்டும் சொல்லிவிட்டு செல்ல விரும்புகிறேன். இன்று இந்த கூட்டம் ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டம் அல்ல. ஜனாதிபதி அவர்களுக்கு தேர்தல் பிரச்சார கூட்டம் நான் நினைக்கின்றேன் யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் செய்ய தேவையில்லை. இது நன்றிக்கான கூட்டம். ஜனாதிபதி அவர்கள் இந்த 2 வருட எங்களுக்கு மூச்செடுக்கிறதுக்கு ஒரு அவகாசம் தந்து இந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்கின்ற ஒரு எங்களுக்கு ஒரு இளைப்பாறுவதற்கு இடம் தந்திருக்கிறார். அதே போன்று நம்பிக்கை தந்திருக்கிறார். அடுத்த 5 வருடம் இன்னும் முன்னோக்கி கொண்டு போய் எங்களுடைய அடுத்த எதிர்கால சந்ததியினரையும் அவர்களுடைய இருப்பையும் உறுதி செய்வதற்காகவே அதற்காக வந்திருக்கிற நன்றி கூட்டம் மட்டும் ஜனாதிபதி தேர்தலில் 21ஆம் தேதிக்கு பிறகு ஜனாதிபதி விக்ரமசிங்க அவர்களுக்கு வருகின்ற வெற்றிக்கான கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இந்த ஜனாதிபதி தேர்தல் எல்லோருக்கும் அவசியமான ஒரு தேர்தல். ஏனென்றால் இந்த 21ஆம் தேதி இன்று நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்ற பல விடயங்கள், பல முன்னேற்றங்கள், இன்றைக்கு நாங்கள் பொருளாதார ரீதியாக மீண்டு வந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்துல அதையெல்லாம் பின்னோக்கி கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு அமைய உள்ள நாள். ஆனால் இங்கு வடக்கு மக்கள், கிழக்கு மக்கள், என்னை பொறுத்த வரைக்கும், நான் யாழ் மாவட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்ல முடியும், யாழ் கிளிநொச்சி மாவட்ட மக்கள் ஒரு தீர்மானத்தை ஏற்று விட்டார்கள் ஏற்கனவே. அதாவது தொடர்ச்சியாக பல தேர்தல்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு தந்திருக்கிறார்கள். தங்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு பல தடவைகள் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். நான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற முதல் மேடை இது, அதையும் சொல்ல வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினராக, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய தலைவரை வைத்துக் கொண்டுதான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சுயேட்சை வேட்பாளராக வந்திருக்கிறார். இந்த நாட்டுக்கு நல்லது செய்ய வந்திருக்கிறார். யாரும் இந்த பதவிகளை, இந்த பிரதமர் பதவி, ஜனாதிபதி பதவிகளை தேவைப்பட்ட போது, இந்த நாட்டு மக்களுக்காக இந்த பதவிகளை எடுப்பதற்காக மக்கள் போகிற போது, எல்லாரும் பின்னால போன போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டும்தான் வந்து நான் மக்களுக்காக நான் நிற்கிறேன் என்று சொன்னார். இன்னைக்கு வந்து இந்த 2 வருஷம் கேஸ் இல்லாம, பால்மா இல்லாம, கரண்ட் இல்லாம, எரிபொருள் இல்லாம நாங்கள் 2-3 நாட்களாக லைன்ல வெயிட் பண்ணி கொண்டிருந்த இடத்துல இன்றைக்கு அந்த பொருட்கள் எல்லாம் சகஜமா மக்கள் மத்தியில கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். நாங்கள் எங்களுக்கு தேவைப்படுற நேரம் தேவைப்படுற தலைவர்களை விட்டுட்டு எங்களுக்கு தேவைப்படாத நேரம் நாங்கள் போட்டிக்கு தலைவர்களாக வாரோம், ஜனாதிபதிகளாக வாரோம் என்று கேட்கிறவர்கள் பின்னால நாங்க போற கூட்டம் இல்லை.
நாங்கள் மனசாட்சி உள்ளவர்கள், நன்றி கடன் தெரிந்தவர்கள். இன்னைக்கு அந்த 2 வருஷத்துக்கு முன்னால எல்லாரும் சொன்ன மாதிரி பிரதமர் எடுக்க வராம பின்னால் ஓடினார்கள். அதே மாதிரி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அந்த நேரம் பின்வாங்கி இருந்தால் என்ன நடந்திருக்கும்? அந்த 2-3 நாள் லைன் இன்னைக்கு நாங்கள் காலம் காலமாக எங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு போக இயலாம, எங்களுடைய வாழ்வாதாரங்களை ஈட்ட முடியாம, எங்களுடைய முன்னேற்றங்கள்ல பல செய்ய முடியாம, நாங்கள் நாடு ஸ்தம்பித்து போய் நாங்கள் அனைவரும் அனாதைகளாக விடப்பட்டு எங்களுடைய நாடு சோமாலியா போன்று போயிருக்கும். ஆனால் இன்று அதையெல்லாம் மாற்றி ஒரு ஸ்திரத்தன்மையை நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார். பொருளாதார தன்மையில ஒரு முன்னோக்கி போகின்ற பாதை ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஆங்கிலத்தில் ஒரு எழுத்து வி என்ற ஒரு எழுத்து இருக்குது. அந்த வி மேலே இருந்து கீழே வரும், திருப்பி மேலே போகும். அதே மாதிரி தான் பொருளாதார குறியீடு ஜனாதிபதி அவர்கள் எடுக்க முன் 2022 சரிவு ஏற்பட்டது. சரிவு ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் போது அந்த நேரம் ஜனாதிபதி அவர்கள் ஒரு பிரதமரை தேடும் போது பலர் மாட்டேன்னு சொன்னார்கள், அதை சொன்னார்கள், இதை சொன்னார்கள். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எடுத்த பின்புதான் அந்த கீழே வந்த வி மேலே போக தொடங்கினது. மறுபடியும் முழுமையாக மேலே போகல இன்னும். ஆனால் இப்போ வந்திருக்கிற தேதி செப்டம்பர் 21ஆம் தேதி. அந்த செப்டம்பர் 21ஆம் தேதி நீங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானத்தை பொறுத்து தான் அது மேல வியா ஃபுல்லா போய் எங்களுடைய முயற்சிக்கு வருதா அல்லது மறுபடியும் டபிள்யூ போய் எங்களுடைய அடுத்த தலைமுறையை இன்னும் ஒரு 50 வருஷம் பின்னுக்கு தள்ள போடுமான்றதை நாங்கள் சிந்திக்க வேண்டிய நாள் இது. ஆகவே நாங்கள் பட்ட கஷ்டம் என்கிற பிள்ளைகளும் படக்கூடாது என்றால் நாங்கள் முக்கியமான தீர்மானத்தை எடுக்க வேண்டும். செப்டம்பர் 21ஆம் தேதி வடகிழக்கு மக்கள், இந்த நாட்டு மக்கள் அனைவரும் அணி திரண்டு எங்களுடைய இருப்பை காப்பதற்கு, நிலைமையை பேணுவதற்கு, இந்த பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு எங்களுக்கு தெரிந்த, எங்களுக்கு அதாவது அனுபவம் உள்ள, அதே நேரம் வரலாறுல இந்த கடந்த 2 வருஷத்துல எங்களுக்கு நிம்மதியை தந்த தலைவரை நாங்கள் தெரிவு செய்யோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இங்கு வடக்கு கிழக்கு வாக்குகளை சிதறடிப்பதற்கு பல யுக்திகள் நடைபெறுகிறது. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி பல வேடிக்கையான செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு உறுப்பினர் இன்று பொது வேட்பாளர் என்ற ஒருவரை ஆதரித்துக் கொண்டிருக்கிற வேளையில சில தமிழரசு கட்சியில அதுல ஒரு உறுப்பினர் கௌரவ சுமந்திரன் அவர்கள் ஓடி போய், அதாவது பொது வேட்பாளருடைய விஞ்ஞாபனம் கூட வர முதல் போய் எதிர்கட்சி தலைவருக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார். நான் ஜனாதிபதி அவர்களை என்னுடைய அலுவலகத்துக்கு அழைச்சு தமிழ் மக்களுடைய நீண்ட கோரிக்கைகளை ஒரு கடிதமாக ஜனாதிபதி அவர்களுக்கு கொடுத்து, ஜனாதிபதி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டுதான் நான் ஜனாதிபதி அவர்களுக்கு ஆதரவை கொடுத்தேன். ஆனால் இன்றைக்கு அதே மாதிரி எதிர்கட்சியில உங்களுக்கு தெரியும், வடமாகாணத்தை சேர்ந்த ரிஷாட் பதியுதீன் அமைச்சராக இருக்கட்டும், கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஹக்கீம் அமைச்சராக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிற நிபந்தனை அடிப்படையில் அவர்களே நிபந்தனைகளை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் வடக்குல மட்டும் தமிழரசு கட்சியில் இருந்த கௌரவ சுமந்திரன் அவர்கள் எந்த ஒரு நிபந்தனையும் அற்று எங்களுடைய மக்களுக்கு என்ன தேவை என்ற கோரிக்கையும் வைக்காம நிபந்தனையற்ற ஆதரவை கொண்டு போய் கொடுத்திருக்கிறார். இது தமிழ் மக்களுக்கான ஒரு துரோகம் அல்லவா? ஏனென்றால் இன்றைக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை தாங்கள் வைத்திருப்பது என்ற ஒரு மாயையை நினைத்துக் கொண்டு தாங்கள் இன்றைக்கு எங்களை தமிழ் மக்கள் எல்லாரையும் ஒரு புறக்குழிக்களை தள்ளுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி நடக்கிறது. அந்த சூழ்ச்சிக்குள் எங்களுடைய தமிழ் மக்கள் போக மாட்டார்கள் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்றேன். ஏன்னா தமிழ் மக்களுக்கு நீண்ட காலமாக யார் அவர்களுக்கு அக்கறை உள்ளவர்கள் என்று தெரியும். இன்னைக்கு வந்து யாரும் அவரை இனவாதி என்று சொன்னதா போல இன்றைக்கு ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் இந்த வடக்கு கிழக்கு மக்கள் தமிழ் மக்களுக்காக என்ன செய்திருக்கிறார், சிறுபான்மை மக்களுக்காக என்ன செய்திருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு விடயத்தை நான் மட்டும் தெளிவா சொல்ல முடியும் உங்களுக்கு. ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் நல்லாட்சி காலகட்டத்தில் அவர் பிரதமராக வந்த பின்பு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஆயிரக்கணக்கில் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும் என்ற ஒரு வேலை திட்டத்தை கொண்டு வந்து இந்த வட மாகாணத்துக்கு ஏழாயிரமான கணக்கில் வீடுகளை கொடுப்பதற்கான ஒரு திட்டத்தை வகுத்தார். அதற்கு ஒரு அமைச்சருக்கு அது பொறுப்பும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், இங்கு அந்த நேரம் பல வீட்டு திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டாலும் அத்திவாரத்தோடு அந்த வீடு இன்னும் இருக்கிறது இல்லையா? அந்த வீடு ஏன் அத்திவாரத்தோடு இருக்கிறது? கொடுக்கப்பட்ட வேலை திட்டத்தை முழுமையாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காதபடியா. ஆனால் இப்ப அவர்கள் சொல்லுகிறார்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள், அந்த வீட்டு திட்டங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முழுமையாக முடிப்போம் என்று. என்ன வேடிக்கை! அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்திருந்த வேளையிலேயே அந்த வேலை திட்டங்களை முடிக்காதவர்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்பார்கள் என்ற என்ன நிச்சயம். ஆனால் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் ஒரு முக்கியமான தீர்மானத்தை எடுத்து அந்த வீட்டு திட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் தங்களுடைய உடம்புல நகைகளை, தங்களுடைய இருந்த சேமிப்புகளை, தங்கள் கடன்களை வாங்கி அந்த வீட்டு திட்டத்தை கட்டுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த வீட்டு திட்டத்தில் குறை வீட்டு திட்டத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் புதிய வீட்டு திட்டங்களை கொடுத்து அனைவருக்கும் வடமாகாணத்தில் வீடு இல்லாதவர்களுக்கு வீடுகளை உருவாக்குவதற்கான ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். வெகு விரைவில் ஜனாதிபதி அவர்கள் அந்த வீட்டு திட்டத்தால் பாதிக்கப்பட்ட அவர்கள் அனைவருக்கும் அந்த வீட்டு திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான முழுமையான வேலை திட்டம், அதுவும் குறிப்பாக அந்த குறை வீட்டு திட்டம் அத்திவாரத்தோடு கொடுக்கப்பட்ட 20,000 கொடுத்து வீடு கட்டத்தன அவர்களோடாக கொடுக்கப்பட்ட வீட்டு திட்டம் இன்று உள்வாங்கப்பட்டு முழுமையாக அந்த வேலை திட்டங்கள் உள்வாங்கப்பட்டு வெகு விரைவில் அவர்களுக்கான ஒரு வீடு திட்டங்கள் கொடுக்கப்படுகிறதுக்கு இருக்கிறது. ஆகவே நான் அதிகமான நேரத்தை எடுக்க விரும்பவில்லை. நீங்கள் எல்லோரும் தீர்மானித்திருப்பீர்கள். ஜனாதிபதி அவர்களுடைய பேச்சுக்கு நீங்கள் காத்துக் கொண்டிருப்பீர்கள். ஒரே ஒரு விடயம், நாங்கள் வடக்கு தமிழ் மக்கள் எப்போதுமே நன்றியுள்ளவர்களாக இருப்போம். நன்றி மறப்போம், மறக்க மாட்டோம். அந்த அடிப்படையில இன்றைக்கு ஜனாதிபதி அவர்கள் உண்மையிலேயே எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி இருக்கிறார். குறிப்பாக அந்த 2 வருஷ காலகட்டத்துக்கு முதல் இருந்த நிலையை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் இன்றைக்கு நாங்கள் எவ்வளவு முன்னேறி இருக்கிறோம் என்றது உங்களுக்கு தெரியும். இன்னும் போக வேண்டிய தூரம் ஏராளம் இருக்கிறது. நாங்கள் எல்லோரும் சாதகத்துல நம்புறாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது அடிக்கடி எல்லாரும் நாங்கள் நம்புவோம், அடுத்த வருஷம் எங்களுக்கு முன்னேற்றம், அடுத்த மாசம் எங்களுக்கு முன்னேற்றம் என்று சொல்லுவோம். என்ன சாதகத்துல முன்னேற்றங்கள் இருந்தாலும், எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில முயற்சி இருந்தாலும், உழைப்பு இருந்தாலும், நாடு நாசமா போனால் யாரும் முன்னேற முடியாது. ஆகவே இந்த நாட்டுக்கு ஸ்திரத்தன்மையை கொடுத்து நாட்டை முன்னேற்றக்கூடிய ஒரே ஒரு தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான். அவருக்கு தான் இந்த நாட்டுக்கு இப்ப தேவைப்படுற திறமை அனைத்தும் இருக்கிறது. அவருக்கு இருக்கிற அனுபவம், அவருக்கு இருக்கிற செல்வாக்கு, சர்வதேசத்தில் இருக்கிற வல்லமை அனைத்தையும் பயன்படுத்தி இந்த நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க. ஆகவே செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய வெற்றியை உறுதி செய்வதற்கு கேஸ் சிலிண்டர் சின்னத்துல கீழே இருந்து 3வது இடத்துல இருக்கிற பெயர், அதற்கு முழுமையான எங்களுடைய வாக்கள் புள்ளடியை போட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடகிழக்கில் மிகவும் ஆதரிக்கப்பட்ட தலைவராக நாங்கள் ஜனாதிபதியை வெல்ல வைப்போம் என்று சொல்லிக்கொண்டு.